ஹலோ காய்ஸ், நல்லதே நடக்கும். எப்போவும் வந்துட்டு இந்த எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, சின்ன வயசில் விளக்கு வைக்கிற டைம் நம்ம என்னெல்லாம் பேசுகிறோமோ அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைம்லாம் வந்துட்டு நம்ம நல்ல விஷயங்களை தான் பேசணும், அப்போ தான் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யாரையும் அந்த டைமில் திட்டக்கூடாது அப்படி சொல்லுவாங்க. யாரையும் திட்ட வேண்டாம். இன்னொன்று, நம்ம யாரையும் திட்டாமல் இருந்தாலே போதும். அவங்களுக்கு நீ நாசமாக போகணும், அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அப்படி சொன்னோன்னா அது நமக்கு தான் நடக்கும், அவங்களுக்கு நடக்காது. அது நான் என் லைஃப்பில் நான் அனுபவபூர்வமாக பார்த்தது. நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அதுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குறது. நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க, அவங்க நல்லா இருந்துட்டு போட்டோம். அப்புறம் இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா, இந்த டைமில் லைவுக்கு வர லைக் போடணும், கமெண்ட் போடணும்னு ஏன் தோணலன்னு தெரில. ஓடிடுவீங்க மேக்ஸிமம் ஃபேஸ் காட்டுங்கன்னு. எனக்கு ஃபேஸ் காட்ட விருப்பம் இல்லை, காட்டல. இன்னைக்கு ஒரு எல்லாருக்கும் hi hi Raja, hi hi hi. என்னம்மா கண்ணு, படிச்சியா? ஸ்கூல் லீவா? ஹலோ ராஜா. எஸ். இன்னைக்கு ஸ்கூல் உண்டா, லீவா? லைஃப்பில் பிரச்சனைங்கிறது நமக்கு தலை மேலே இருக்கிற மாதிரி. முடி வேணால் கொட்டலாம், மூளை கொட்டாதுல்ல. அது மாதிரி பிரச்சனையும் மூளைக்குள்ளேயே உட்காந்துட்ருக்கு, வெளியே போக மாட்டேக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. நமக்கே பிரச்சனை கொடுக்குறாங்க, அப்புறம் நம்மக்கிட்டே வந்து என்ன பண்ணலான்னு கேட்குறாங்க. அதுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ராஜா லைக் போடு. லைக் ஆன் பண்ண, லைக் மட்டும் போட்டு போ. Hi Itachi, hi hi. Like போடுங்க. லைவ் வர்றீங்க, லைக் போடுங்க. மணிகண்டன் பிரபு நல்ல சிவம், ஹாய், thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Wow, super, thank you. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லதே நடக்கும். நல்ல நல்ல விஷயமாவே யோசிப்போம். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு லைக் போட்டிங்களா? Thank you. Itachi Itachi வெறியன் போலல. Thank you. நல்ல விஷயங்களே எப்போவும் பேசுங்க, நல்லதே நடக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் அதில் இருக்குது, போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா அதுக்கும் லைக் போடுங்க. இங்கே எத்தனை பேருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரில. கடவுள் நம்பிக்கை அப்படி தான் சொல்கிறோம், ஓகேவா? ஸோ நம்பிக்கை அப்படிங்கிறது எல்லா விஷயத்துலையும் நம்ம வைக்கலாம். உங்களுக்கு இருக்கா? சூப்பர். நம்புங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்களே நினைங்க. மேக்ஸிமம் நல்ல விஷயங்களே பேசுங்க. நம்ம பேசுகிற வார்த்தையே நல்ல விதமாக இருந்ததுனாலே நமக்கு நல்ல விஷயம் நடக்கும். ஸோ அது வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். எப்போவுமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறவங்களுக்கு தான் நல்ல விஷயம் நடக்கும்பாங்க. வெயிட் பண்ணுவோம், நல்லதே நடக்கும், நம்புவோம். எப்போவும் நம்ம அப்படியே பழகிட்டோம், அப்படியே வளர்ந்துட்டோம். இன்னும் நமக்கு வர அடுத்த ஜென்ரேஷனுக்கும் நம்ம அதையே சொல்லி கொடுப்போம். அக்கா வீட்டில் டாக் இருக்கா? டாக்கு இருந்துச்சுமா, செத்து போச்சு. அந்த கதை ஏன் கேட்குற? ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது? குட்டி அது வெளியிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்து வளர்த்தோம். அதுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் ஏதோ இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம், இன்ஜெக்ஷன் போட்டோம். திடீர்னு ஒரு நாள் ஃபிக்ஸ் வந்துச்சு, இறந்து போச்சு. ரொம்ப கஷ்டமாயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணோம். ஆமாம், என்னவோ தெரில, அது ரொம்ப ஒரு ஒரு 2 மாதம் என்னவோ, ஒரு மாதம் என்னவோ தான் இருந்துச்சு. நல்ல குட்டி தான் அது, ஒரு 45 நாள் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டதுனால ஒத்துக்கலையா என்னங்கிறது தெரில. ஸோ அதுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்து முடி, ஸ்கின்ல இருக்க முடி ஃபுல்லாக உதிர ஆரம்பிச்சிருச்சு. அதனால அது இறந்து போச்சு. ஓகே, அதெல்லாமே வீடியோவில் இருக்கும். நீங்கள் போய் என்னோட சேனலில் போய் பாருங்கள். இந்த நாய்க்குட்டி வீடியோலாம் இருக்கும். அந்த நாய்க்குட்டி போனதுக்கப்புறம் இன்னொரு நாய்க்குட்டி வந்துச்சு. ஆனால் எனக்கு அதை வளர்க்கணுங்கிறபோது பயமாக இருந்தது. இங்கே அதுக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அது ரோட்டில் நாங்கள் போகும்போது எங்கள் பின்னாடியே வந்துச்சு. பக்கத்தில் இருக்க கடைக்காரங்க கூட பிடிச்சி அதுக்கு பிஸ்கெட்லாம் கொடுத்தாங்க. ஆனால் அது இது பார்த்தியா? Very good, super. நல்லா இருந்துச்சா? பிஸ்கெட்லாம் கொடுத்து பிடிச்சி வச்சாங்க, நிற்கலை. எனக்கு அந்த நாய்க்குட்டி எங்கள் பின்னாடியே தான் வந்தது. சாப்பாடு கொடுத்தோம், சாப்பிடல. பால் மட்டும் தான் குடிச்சுது. ம். ஆமாம். நீ ஸ்கூல் போறியா? இல்லை பெரிய பையனா? இட்டாச்சி.
ம். ம். ராஜா ஃப்ரெண்டா நீனு? இல்ல அக்கா, காலேஜ். சூப்பர் சூப்பர். என்ன படிக்கிறீங்க? நல்லா படிங்க. படிப்பு ஒன்று தான் பாலிடிக்ஸ் இல்லாமல் நமக்கு கிடைக்கிற ஒரு விஷயம். மற்ற நீங்கள் கேம்ஸ் எதுனாலும் போனீங்கன்னா, ராஜா யார்? எங்கள் அண்ணன் பையன். எங்கள் அண்ணன் பையன் ஒரே இட்டாச்சி இட்டாச்சின்னு தான் இருப்பான். ஸோ அவனோட ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டேன். எங்கள் அண்ணன் பையன் பேர் ராஜா. அதனால தான் கேட்டேன். படிப்புக்கு மட்டும் தான் பாலிடிக்ஸ் கிடையாதுன்னு நினைக்கிறேன். உண்மையிலே கேம்ஸ்க்கெலாம் போயிட்டா நிறைய பாலிடிக்ஸ், உள்ளே போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. நிறைய ஆட்களை தெரிஞ்சு வச்சுருக்கணுங்கிறாங்க. Diploma first year admission, super, very good. நல்லா படிங்க. வீட்டில் அம்மா அப்பா நல்லா பார்த்துக்கோங்க. உங்களை வந்து அவங்க எப்படி கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு கஷ்டங்கிறத காட்டாமல் வளர்க்கணும்னு நினைப்பாங்க. மேக்ஸிமம் பேரண்ட் வந்து என்ன கஷ்டப்பட்டாலும் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ நல்லா படிங்க. அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. இப்போவும் லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் அவங்களே பார்த்துட்டு இருக்கணும் அப்படி சொல்லலை. ஓரளவு அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்ல. இவ்வளோ நாள் உங்களுக்காகவே இருக்கிறாங்க. திரும்ப கொஞ்சம் நீங்கள் அவங்களுக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் லைஃப் பார்த்துக்கலாம். ஸோ அப்படி சொன்னேன். நல்லா படிங்க. படிக்கிறவங்கலாம் நல்லா படிச்சீங்கன்னா தான் நல்லது. ட்ரை பண்ணுறீங்களா? Very good, super. Try பண்ணுங்க. நல்லா படிங்க. படிப்பு ஒன்று தான் வந்து நமக்கு எந்த இடத்துக்கு போனாலும் மதிப்பு கொடுக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கல அப்படின்னா அந்த இடத்துக்கு போகும்போது நம்மளை மதிக்க கூட மாட்டாங்க. இவன் என்ன படிச்சிருக்கானா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ படித்தோம் அப்படின்னா நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து எல்லாமே மாறும். ஸோ படிப்பு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு இங்கே. நாலேஜ் நல்லா வளர்த்துக்கோங்க நிறைய. வாங்க வாங்க, யாரெல்லாம் வரீங்க? வரவங்க லைக் பண்ணுங்க, ஹாய் சொல்லுங்க. நீங்கள் லாஸ்ட் பெஞ்சா? சூப்பர். ஆனால் லாஸ்ட் பெஞ்சு பசங்கள்லாம் லைஃப்பில் நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். பொதுவாக பசங்க லாஸ்ட் பெஞ்சில் இருக்கும்போது ஜாலியாக தான் இருக்கும். உண்மையிலே என்னென்னா, ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது நம்ம ரொம்ப ஜாலியாக இருந்துடுறோம். அதுக்கப்புறம் லைஃப்பில் என்ட்ரி ஆகும்போது தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கை நிறைய சம்பளம் வாங்குகிறோம் அப்படிங்கும்போது ஒன்றும் தெரியாது. Completed, complete live video, continue, bye bye bye. போய் ரெக்கார்ட் நோட் கம்ப்ளீட் பண்ணு. <laughs> ம்.
ரெக்கார்ட் நோட் கம்ப்ளீட் பண்ண போறேன்னு போயிட்டான். ம். சரி போயிட்டு வா, போயிட்டு வா. சின்ன வயசுல அக்கா, அண்ணன், தம்பி எல்லாரும் ஒரே வீட்ல தான் இருக்கோம். அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் தனித்தனியா மேரேஜ் முடிஞ்சு போனதுக்கப்புறம் அதே அண்ணன், அதே அக்கா அவங்க கூடயே போய் நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஏன்னு தான் தெரியல. ம். இப்போதான் லைவ் ஸ்டார்ட் பண்ணீங்களா? ஆமாமா, இப்பதான். ஹாய். இப்பதான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்பதான் யூடியூப் சேனலே ஆரம்பிச்சேன். அப்புறம் சேனல் ஆரம்பிச்சேன். இப்போ ஒரு ஒரு 3, 4 மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ. ஹாய். வரவங்கலாம் ஹாய் சொல்லுங்க. எதுக்கு? இட்டாச்சி, இட்டாச்சி எதுக்கு அழுகுற? ம். நெறைய விஷயங்கள் வந்து நான் கத்துக்கிட்டேன். என்ன அப்டின்னா, பணம்ங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு லைஃப்ல. அத சம்பாதிக்கணும் அப்டின்னா, கஷ்டப்பட்டு தான் உழைக்கணும் அப்படிங்கிற மாரி இருக்கு. ஆனா நெறைய பேரு ஈஸியா சம்பாதிக்கிறாங்க. எப்படின்னு தெர்ல. நம்ம அந்த மாதிரிலாம் போணும்னு இல்ல. கஷ்டப்பட்டே சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா இப்படிதான். சரி ஓகே. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம லைஃபும் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். மாறுனா சந்தோஷம். ம். அதாவது நெறைய விஷயங்கள் பண்றாங்க. ஆனா எவ்வளோ ரூபா வரும்? YouTubeல உடனேலாம் ரூபா வராது. அதுக்கு நெறைய விஷயங்கள்லாம் இருக்குப்பா. YouTubeக்குள்ள வர்ற வரைக்கும் ஒண்ணும் தெரில. ஆம், YouTubeக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. இதுல வந்து நமக்கு சப்ஸ்கிரைபர் இவ்வளோ பேர் இருக்கணும். அதுக்கப்புறம் வாட்ச் ஹவர்ஸ் இவ்வளோ போகணும்னு இருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு நம்ம வீடியோ போட்டோம்னா எத்தனை வியூஸ் போகும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஸோ அதனால அதெல்லாம் அமௌண்ட் வரல இன்னும். வரும்போது நான் அதையும் சொல்றேன். சரியா? இப்போதைக்கு எனக்கு எந்த அமௌண்ட்டும் வரல. இன்னும் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஏறலல்ல. ஏறுனதுக்கு அப்புறம் தான் அமௌண்ட் வரும். அது ஏறணும்னா இந்த மாதிரி லைவ் போடணும். லைவ் நிறைய பேர் பார்க்கணும். லைவ் பார்க்க வந்து தான் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் என்னோட சேனல் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு ஏறும். அதுக்கப்புறம் தான் அமௌண்ட் வரும். ஸோ யூடியூப்பில் வந்து நிறைய பேர் நல்ல விதமாக நிறையா சம்பாதிக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு விஷயம் தான் YouTubeல வீடியோ போடுறதெல்லாம். பட் அத கரெக்ட்டா கொண்டு போணும். நமக்கு அந்த மாதிரி கேமரா இருக்கணும். அதுக்கு தகுந்த மாரி நம்ம வீட்ட சுத்தி வச்சிருக்கணும். அதுக்கு தகுந்த மாரி அந்த பொருளெல்லாம் நம்மகிட்ட இருந்தா மட்டும் தான் கட கடன்னு நம்மளால சம்பாதிக்க முடியும். அதெல்லாம் வாங்கணும்னா கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் நாளாகும். வாங்கி நம்ம அதுக்கப்புறம் கிளியரா வீடியோ போடலாம். ம். கஷ்டம் தான், கஷ்டம் தான். கஷ்டப்படாம எந்த வேலையும் நடக்காதுல்ல. கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கணும். ம். அதாவது என்ன வேணா பண்ணு. ஆனா உன்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா யாரும் எதுவும் வந்து கேட்க மாட்டாங்க. ஏன்டா இத பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. உன்கிட்ட பணம் இல்லன்னு வச்சுக்கோயேன், எனக்கு அன்னைக்கே தெரியும். இவன் இப்படிதான் எதுலயாவது போய் மாட்டுவான்னு சொல்லிட்டு, அப்படின்னு அவங்களே ஒரு பட்டம் கட்டி விட்டுருவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு தான் சொல்றேன், கஷ்டப்பட்டாலும் சம்பாதிச்சிருங்க சீக்கிரமா. ஸோ அதுக்கப்புறம் யாரும் உங்கள பேசாத அளவுக்கு இருக்கும். இன்னொன்னு அதாவது நமக்கு எது கரெக்டுன்னு படுதோ அந்த விஷயத்த நம்ம பண்ணிட்டு போணும். அடுத்தவங்க அது பேசுவாங்க, அதை சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டுலாம் நம்ம பயப்படக்கூடாது. அவங்க பேசிடுவாங்க. அவங்க வந்து நம்ம கொடுக்க போறது இல்லைல்ல. இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா, என்னைய பேசுறவன் யாராச்சும் எனக்கு வந்து தரப்போறானா? 10 பைசா கொடுக்க மாட்டான். அப்படியே கொடுக்கறதா இருக்கட்டுமே, கொடுத்தாலும் ஒரு நாள் 2 நாள் தருவாங்களா? அதுக்கப்புறம் வேற வேலை இல்லை இவளுக்கு டெய்லியும் வந்து கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால நம்ம அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஹரிஷ் எங்க? ஹரிஷ் மேட்சுக்கு போயிருக்கான்ல. இன்னைக்கு நைட்டு தான் கிளம்புவான். நாளைக்கு தான் வருவான். ம். நாளைக்கு வருவான். நாளைக்கு வரியா நீ? ரெக்கார்ட் நோட் முடிக்க போறேன்னு போனவன் நீ திரும்ப திரும்ப வந்து மெசேஜ் போட்டுட்டு இருக்கேனா? அடே ஹாய், லைவ்க்கு வரீங்க, ஹாய் சொல்லுங்க, லைக் போடுங்க. எங்கள் வீட்டில், ஐ மீன் எங்கள் வீட்டிலனா என் வீட்டில் இல்லை, எங்கள் ஃபேமிலியில் அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் ஊர் நேமா? திருநெல்வேலி. உங்களுக்கு எந்த ஊர்?
ஃபேமிலிலன்னு பார்த்தா எனக்கு 2 பசங்க, அண்ணனுக்கு 2, பெரிய அண்ணனுக்கு, சின்ன அண்ணனுக்கு ஒரு பையன். ஸோ ஒரு 5 குட்டீஸ் இருக்கு எங்கள் வீட்டில். ஸோ ஊருக்கு லீவுக்குன்னு போனோன்னா நல்லா ஜாலியாக இருக்கும். ஆனால் ஒன்றா நிற்கிற மாதிரி நிற்பானுங்க, திடீர்னு சண்டை போட்டுருவானுங்க. அப்போ தான் தோணும், ஏன்டா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே சேர்ந்துப்பானுங்க. இவங்களை நம்பி நம்ம போய் சண்டை போட்டோம்னா பெரிய சண்டையில் தான் போய் நிற்கும். அதனால சின்ன பசங்களாக இருக்கும்போது நம்ம எது பண்ணாலும் நல்லா தான் இருக்குது. வளர்ந்ததுக்கப்புறம் எது பண்ணாலும் அது பெரிய சண்டையாக போய் முடியுது. ஏய் நீ சண்டை போடுவடா, நோன்லாம் சொல்லாத, நீ சண்டை போடுவ. நீ, சுபாஷு, ஹரிஷ் 3 பேரும் சண்டை போடுவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா எல்லாம் ஒன்றா சேர்ந்து உட்காந்துருப்பீங்க. உங்களை நம்பி சண்டை போடுறானே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோன்னா, எங்கள் அண்ணன் பையன் சூப்பராக டான்ஸ் ஆடுவான். எங்கள் அண்ணன் பொண்ணு பரதநாட்டியம் நல்லா ஆடுவாள். ஆனால் அதை விட அல்டிமேட் வந்து எங்கள் அண்ணன் பையன் டான்ஸ் தான் நல்லாயிருக்கும். ஒரு நாள் அவன் வீடியோவும் நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் டான்ஸ் ஆடி. அதையும் போய் பாருங்கள் சேனலில், நல்லாயிருக்கும். அவன் டான்ஸ்க்கு வந்து இங்கே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க டான்ஸை பார்க்குறதுக்கு. நினைத்தேன். நான் வந்து இன்னைக்கு இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் தான் வீடியோ லைவ்ல இருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் லைவ் ஆஃப் பண்ணிடுவேன். எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் தான் லைவ் போடுவேன். நாளைக்கு காலையில் டைமில் சாரி, அடுத்து இன்னும் நாளைக்கு ஈவினிங் பார்க்கலாம் லைவ்ல. நாளைக்கு காலைல டைம் இருந்தால் லைவ் போட்டு விட்றேன். எப்போவுமே நமக்கு கஷ்டம்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிறத யோசிக்கிறதுக்கு நம்ம மைண்ட் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணாது. ஸோ அதனால் கஷ்டம் அப்படிங்கிறத மறந்துடுங்க. ஏன்னா டெய்லியும் தானே நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். மறந்துடுங்க, சரியாயிரும். நிறைய வீட்டில் ஈகோ பார்க்குறாங்க, ஏன் அப்படிங்கிறதான்னு தெரில. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஈகோ பார்க்கணுமா என்னங்கிறது தெரில. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே, எதுக்கு ஈகோ பார்க்கணும்? எங்கள் ஊர் நேம் தான் சொன்னனே, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. பாளையம் கோட்டை. உனக்கு எந்த ஊர்ரா டே தம்பி? உனக்கு எந்த ஊர்? ஏ டே தம்பின்னு சொல்கிறது உரிமையா தம்பின்னு சொல்கிறேன். அப்புறம் மரியாதைலாம் பேசிட்டாங்கன்னெலாம் சொல்லிடாத, ஓகேவா?
உனக்கு எந்த ஊருப்பா? நோ சொல்ல மாட்டியா? கன்னியாகுமரி. ம். சூப்பர். நல்ல ஊர்ல. ம். உங்க ஊர்ல மீனெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும்ல? ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இன்னைக்கு லைவ். இதுக்கப்புறம் நாளைக்கு தான் லைவ் போடுவேன். ஸோ நோ சொன்னதுக்கு டே சொன்ன. Okay, okay, okay. ம். சரி, சரி. பொதுவா நான் தம்பி, அண்ணன் பசங்க அப்படிங்கும்போது, டேய் என் பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் அப்படியே சொல்லி பழகிடுச்சா. ஸோ அது மாதிரி வந்துருச்சு. நீ அக்கான்னு சொன்னோனே டேய் தம்பி அப்படியே சொல்லிட்டேன். ஸோ அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. ம், ம், ம். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். எங்களுக்குலாம் வந்து ஐஸ் மீன் தான் கிடைக்கும். ஃப்ரைடே, டியூஸ்டே இந்த 2 நாள் ஐஸ் மீன் கிடைக்கும் எங்கள் ஏரியாவில். ம். It's okay தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்லாம் பாருங்கள், ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆ போங்க, போகலாம் போகலாம். நானும் இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்து இது பண்ணிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போங்க போங்க. பாய் பாய். ம். டாட்டாக்கா, டாட்டாடா தம்பி, பாய். ம். எல்லாம் இப்போ ஒரு ஃப்ரீ ஃபயர் கேம் வச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க. இதே தான் எங்கள் அண்ணன் பையன் பண்ணுறான். ஃப்ரீ ஃபயர் கேம் உட்காந்து உட்காந்து மணிக்கணக்காக விளாடுறானுங்க. ம். அதில் அப்படி என்னதான் இருக்கும்னு தெரில, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ம். ஆனால் ஃபோன்லேயே எப்பவும் கேம் விளையாடிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அதை அடிக்ட் ஆக்கிரும் ஃபோனில் கேம் விளையாடுறது.
இப்போ உள்ள பசங்களுக்கு ஃபோனில் கேம் விளையாடுறது தான் பிடிச்சிருக்கு. நல்ல விஷயத்துக்காக மொபைல் யூஸ் பண்ணீங்கன்னா சந்தோஷம். ஹலோ, ஹாய், லைவ் வரீங்க, ஹாய் சொல்லுங்க. நினைத்தது யாரோ நீதானே தினம் உனை பாட. ஹலோ, ஹாய், லைவ் வாங்க. லைவ் போடுறேன். அப்பப்போ லைவ் போடும்போது பார்த்து அந்த டைமுக்கு வாங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வீடியோஸ் பாருங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உனக்காகத்தானே நான் உயிர் வாழ்கிறேன், என் உயிர் மூச்சு நீதானடா. ஹலோ ஹலோ ஹலோ, லைவுக்கு யாரெல்லாம் வர்றீங்க? வாங்க வாங்க. நான் இன்னும் கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடுவேன் லைவ். ஸோ டெய்லியும் லைவ் போடுவேன். கொஞ்சம் 1 வீக்காக போடலான் இருக்கேன். பாருங்கள், சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன சேனலுக்கெலாம் சப்போர்ட் பண்ணலாம்ல. இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டு சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? ம். Battery low. Hi, யாராச்சும் லைவுக்கு வர்றீங்களா? இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. 5 நிமிஷம் தான் இருக்கு. 5 நிமிஷம், 5 நிமிஷம் லைவ் பாருங்க. டா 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 டா. கதை போமா, கதை போமா. ஹலோ, ஹாய், யாராச்சும் வாங்க லைவுக்கு. லைவ் வந்து பார்த்துட்டு அப்படியே ஓடிடுவாங்க. அதான் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் இங்கே வந்து ஸ்க்ரீன் ஆஃப்ல இருக்குல்ல, ஸோ அதுக்கு தான்.
நேற்று ஃபுல்லாக நான் லைவ் போட்டிருந்தேன். நான் லைவ் போடும்போது ஃபேஸ் காட்டணும்னு நான் காட்டல. அப்பப்போ இங்கங்கே கோயிலுக்கு அப்படி போகும்போது கோயில் ஃபுல்லாக போட்டிருந்தேன். சரி, எங்கேயாச்சும் போனால் தானே போன இடத்த காட்ட முடியும். நான் தான் எங்கேயும் போகல, வீட்டில் தானே இருக்கேன், எப்படி காட்ட முடியும்? ஹலோ, ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? லைவுக்கு வாங்க. இன்னும் 5 நிமிஷத்தில் நான் ஆஃப் பண்ணிடுவேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அப்படியே நினச்சிட்டே இருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நல்லதாக தான் நடக்கும். நல்லதே நடக்கும். நீங்கள் நல்லது நடக்கும் நடக்கும்னு நினச்சிட்டே இருந்தால் மட்டும் போதாது, அதுக்கான முயற்சியும் நீங்கள் எடுக்கணும். எடுத்தால் மட்டும்தான் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு மந்திரம் மாதிரி சொல்லிகிட்டே இருந்தால் நடக்காது. அதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கணும். இந்த இப்படி தான் நான் ஏதாவது சொல்லும் போது யாராவது தும்மல் போடுவாங்க. அப்போ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அதோ தும்மிட்டாங்க, அப்போ நடக்கும் அப்படின்னு. இப்போ கூட நான் சொல்லும் போது ஒருத்தர் ரோட்டில் யாருன்னு தெரியல தும்மிட்டு போகிறாங்க. ஸோ அப்போ நடக்கும்ல. அதனால முயற்சி போடுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் முழு மூச்சோட முயற்சி போடுங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்கிற வரைக்கும் விடாமல் முயற்சி போட்டுகிட்டே இருங்க. இன்னைக்கு நமக்கு கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிட்டோம்னா நஷ்டம் நமக்கு தான். கிடைக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்? கிடைக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்புங்க, கிடைக்கும். நல்ல விஷயங்கள் எப்போவுமே லேட்டாக தான் கிடைக்கும், <laughs> சீக்கிரமாக கிடைக்காது. ஸோ அதனால் நல்ல விஷயங்கள் கிடைக்கணும்னு நினைங்க, சீக்கிரம் கிடைக்கும். ஓகேவா? இந்த மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனலுக்கெலாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை நல்லா பாருங்கள். வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இப்போதைக்கு வீடியோ வந்து கிளாரிட்டி இல்லை அப்படின்னு யோசிக்காதீங்க. என்கிட்ட ஐஃபோன் கிடையாது, நார்மல் ஃபோன் தான் வச்சுருக்கேன். ஸோ அதில் தான் நான் வீடியோ எடுத்து போடணும். ஸோ அதில் போடுற வீடியோ அவ்வளோதான் கிளாரிட்டி இருக்குது. நான் என்ன பண்ண முடியும்? இன்னும் நான் வந்து ஐஃபோன் வாங்கி வீடியோ போடணுன்னா நீங்களாம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் போட முடியும். என்னோடய வீடியோஸ் பாருங்கள், என்னோடய சேனல் பாருங்கள், பார்த்தா தான் போட முடியும். ஓகேவா? நான் வந்து கேமரா ஆனில் லைவ் போடுவேன், அது ஒரு நாள். பட் ஆனால் அது நீங்கள் ரெகுலராக என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மட்டும்தான். ஓகேவா?
காலையில் என் ஃப்ரெண்டு இருந்தாங்க லைவ்ல. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இப்போது ஒரு தம்பி வந்தான். ஸோ அவன்கிட்ட பேசினேன். ஸோ எப்போவுமே நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் கெட்டவங்களா இருப்பாங்கன்னெலாம் கிடையாது, நல்லவங்களும் இருப்பாங்க. சும்மா ஏதாவது கமெண்ட் போடுறது அப்படிங்கிறது இல்லாமல் நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுறது அப்படின்னு இருக்காங்கல்ல. ஸோ அதுக்கு தான். நான் டென்ஷனாக இருக்கேன் அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா, கொஞ்ச நேரம் எல்லாரும் தனியாக விட்டுருங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டு உட்காந்து புலம்பிடுவேன். புலம்பி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக வருவேன். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வெளியில் போய் மற்றவங்க முன்னாடி புலம்புனா நம்மளை பைத்தியம்னு சொல்லிடுவாங்க. தனியாக புலம்புனா யாருக்கும் தெரியாதுல்ல, அதுக்கு தான். ஸோ எல்லாருமே அதை மாதிரி ட்ரை பண்ணுங்க, நல்லாயிருக்கும். வீட்டில் பிரச்சனை அப்படின்னா ஒதுங்கி ஓடாதீங்க, நின்று ஃபேஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். சண்டை போட்டு தான் ஃபேஸ் பண்ணணும்னு இல்லை, பொறுமையாக பேசி கூட ஃபேஸ் பண்ணலாம். வீட்டில் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அதை நின்று யார் கூட பிரச்சனையோ அவங்கக்கிட்ட பேசுங்க. பேசினாலே பாதி ப்ராப்ளம் இங்கே சால்வ் ஆகும். இங்கே யாரும் பேச தான் மாட்டீங்களே, பேசினாலே சண்டை வரும்னு தான் நினைக்கிறீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகும்? ஆகாதுல்ல. ஸோ ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்னா பேசுங்க எல்லார்கிட்டேயும். பேசினா மட்டும்தான் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். ஓகேவா? அந்த கதை முடிந்த கதை, இன்னும் மறந்த கதை, என்ன சொல்ல விடு கதை போ. ஹலோ ஹாய், யாரும் வரீங்களா லைவ்க்கு? நான் ஆஃப் பண்ண போகிறேன். nellaifamily என்னோட சேனல் நேம், ஓகேவா? nellaifamily. So நீங்கள் வந்து nellaifamily போய் பாருங்கள். வீடியோஸ் நிறையா இருக்கும், ஷார்ட்ஸ் நிறையா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, எனக்கு 1/2 அன் ஹவர் முடிஞ்சிடுச்சு. நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம் லைவ்ல. Okay, bye, good night.